அத்தியாயம் நூற்றி ஏழு அற்ப பொருள்கள் என்ற அத்தியாயத்தில் வசனம் வந்து ஏழாவது வசனம். ஒன்றாவது வசனம் வந்து நியாய தீர்ப்பை பொய்ப்பிக்கிறானே அவனை நீ பார்த்தீரா. நியாயமானது ஒரு மனிதனை வாழ வைப்பதற்கு உணவளிப்பது தடுக்கக்கூடாது, ஆடை கொடுப்பதை தடுக்கக்கூடாது, இருப்பிடத்தை தடுக்கக்கூடாது, நீரை தடுக்கக்கூடாது, அவனுடைய தேவைகள் எதையுமே தடுக்கக்கூடாது. இது அரசாங்கத்துடைய பொறுப்பு. இதை கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் இருக்கக்கூடியவர்களும் தடுக்கக்கூடாது. ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு அதை வழங்கி ஆகணும். பின்னர் அவன்தான் அனாதைகளை விரட்டுகின்றான். மேலும் ஏழைகளுக்கு உணவளிப்பதின் பேரில் அவன் தூண்டுவதும் இல்லை. மீண்டும் கொடுங்கள், அதிகமாக கொடுங்கள் என்று தூண்டுவதும் இல்லை. இன்னும் தொழுகை அளிக்க கேடுதான். அவர்களோடு செய்ய செய்யக்கூடிய செயல் அனைத்தும் கேடாக இருக்கின்றது. இது வழிமுறை அல்ல, இது தவறான வழிமுறையாக இருக்கின்றது. அவர்கள் எத்தகையவர் என்றால் அவர்கள் செய்யக்கூடிய அந்த காரியத்தில் பாரமுகமாக இருக்கிறார்கள். உண்மையான விஷயத்தை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். உண்மையானதை அவர்கள் நினைவு கூறுவது. செஞ்சால் நல்ல பேர் வந்துடும். எப்போதுமே அரசா ஆட்சி அதிகாரத்தை உட்கார்ந்துக்குவாங்க, எப்போதுமே அவருக்கு நல்ல பேர் வந்துடும், அவரை செய்ய விடாமல் தடுக்கணும் என்று நினைக்கிறீங்களே, உண்மையை தடுக்கிறீங்களே, அதுவும் சரி கிடையாது. அவர்கள் பிறருக்கு காண்பிக்க விட செய்வாங்க. யாருக்கு? பிறருக்கு காண்பிக்க தான் நீங்கள் செய்கிறீர்கள். மேலும் உலகத்தில் அற்ப பொருள் தடுக்கிறான். உலகத்தில் எதெல்லாம் இருக்குதோ அது ஃபுல்லாக அற்ப பொருளுங்க. அவன் கண்ணால் பார்த்தா ஆசைப்படுறான், அந்த கண்ணால் பார்த்தா சேமிக்கிறீங்க, கண்ணால் பார்த்தா நீங்க ஏமாத்தி வச்சிருக்கீங்க. ஆனால் இது அனைத்துமே ஒரு அற்பமான ஒரு பொருள் என்பது சொல்றோம். உலகத்துல நீங்க எதையெல்லாம் தடுக்கிறீங்களோ அது உலகத்தில் உள்ள ஒரு அற்பமான பொருள் என்று சொல்றான். நீங்கள் உண்றீங்க, அது ஒரு அற்பமான பொருள். நீங்க உடுக்குறீங்க, அது ஒரு அற்பமான பொருள். நீங்க ஒரு இடம் கொடுக்குறீங்க, தூங்குறீங்க, தண்ணி குடிக்கிறீங்க, அனைத்துமே இந்த உலகத்தில் உள்ள அற்பமான பொருட்கள். இது உங்களால கொண்ட உணவு நீங்க கொண்டு வரவில்லை, என்ன ஒரு உறக்கத்தை நீங்க கொண்டு வரல, அவங்களுடைய தேவையை நீங்க கொண்டு வரல, நீரை கொண்டு வரல, இந்த பூமியை கொண்டு வரல, பழங்களை எதையுமே நீங்க கொண்டு வரல. இது உலகத்தில் உள்ளது. இந்த உலகத்தில் உள்ளதை செல்வம் படைத்தவர்கள் தடுத்து கொண்டிருக்கிறார்கள், அரசாங்கத்தும் தடுத்து கொண்டிருக்கின்றது, ஆட்சி அதிகாரம் செய்து கொண்டு இந்த மனிதருக்கு கொடுப்பதை என்ன செய்யுங்க, தடுத்து கொண்டிருக்கிறீங்க. இது உலகத்தில் உள்ள ஒரு அற்ப பொருளாக இருக்கின்றது. இந்த அற்ப பொருள் தான் உங்களுக்கும் தேவைப்படுகிறது. அதை கொண்டுதான் ஒவ்வொரு மனிதனும் வாழ முடியுமே தவிர இந்த அற்பமான பொருள் இல்லை என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வாழ முடியாது. உணவு எப்போது அதிகமாக வருகிறதோ ஆடை ஆடம்பரமாக இருக்கும். ஆடை எப்போது ஆடம்பரமாக ஆகிறதோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புழங்கக்கூடிய பொருட்கள் ஆடம்பரமாக இருக்கும். நம்முடைய வீட்டில் இருக்க பொருட்கள் என்னைக்கு ஆடம்பரமாக இருக்கிறதோ நம்ம வீடுகளில் நாலஞ்சு பைக்குகளும் அஞ்சாறு கார்களும் கண்டிப்பாக நம்ம வீட்டில் நிற்கும். இது அனைத்துமே ஒரு அற்பமான ஒரு பொருள். எது நியாயமானது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய தேவையை நாம் தடுக்காமல் ஒரு மனிதனுக்கு நம்மளால் முடிந்த அந்த உதவிகளையும் உணவுகளையும் தேவைகளையும் நாம் கொடுத்து கொண்டு எப்போது இருக்கின்றோமோ இது அனைத்துமே அது நியாயமான தீர்ப்புக்குள் அது வந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். இறைவன் போதுமானவன்.